அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கஞ்சன் என்னை காண மாட்டான், கஞ்சன் என்னை காண மாட்டான், கஞ்சன் என்னை காண மாட்டான் என்று மூன்று தடவை சொன்னார்கள். அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், யார் ரசூலுல்லாஹ், கஞ்சன் யாரு என்று கேட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, என் மீது ஸலவாத்து சொல்லாதவன் தான் கஞ்சன் என்று சொன்னாங்க. அதே போல இன்னொரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் என் மீது ஸலவாத்து சொல்வதை மறந்து விடுகிறாரோ அவர் சொர்க்கத்துக்கான பாதையை மறந்து விட்டார் என்றும் சொன்னார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபியா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. ஸலவாத்தும் சலாமும் நாங்க அவங்க மே அவங்க மேல சொல்லணும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான் அல்லவா, நிச்சயமாக அல்லாஹ் அவருடைய மலக்குமார்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்கிறார்கள். மூமின்களே, ஈமான் உள்ளவர்களே, நீங்களும் அவர்கள் மீது ஸலவாத்து சலாமும் சொல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் கட்டளையிடுகிறார். எனவே ஸலவாத் சொல்வதற்கு இதுதான் நேரம், இந்த நேரத்தில் தான் சொல்லணும், அந்த நேரத்தில் சொல்லக்கூடாது அப்படின்னு எதுவும் இல்லை. மாறாக மலசல கூடங்கள், குளியலறைகள் இது போன்ற அசுத்தமான இடங்கள்ல தான் சொல்லக்கூடாதே தவிர மற்ற எப்போ வேணுமானாலும் எங்கே வேணுமானாலும் சொல்லிக்கலாம். இந்த நேரத்தால் சொல்லணும் என்று யாரும் குறிப்பிட்டு சொல்லலை. அதில் ஒன்று தான் நம்முடைய ஊர்களெல்லாம் பெரும்பாலும் சொல்லி வந்தது பாங்கு இகா இகாமத்துக்கு முன்னால் சலவாத்து சொல்லப்பட்டது. ரெண்டு காரணங்களுக்காக. ஒன்று, தொழுகையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு பரிசாக கொண்டு வந்து தந்தாங்க. அது சுவர்க்கத்துடைய திறவுகோல் தான் தொழுகை. அதுக்கு நன்றி பாராட்டி அந்த நேரத்தில் அவர்களை நினைவுபடுத்தி சலவாத்து சொல்லப்படுகிறது. இன்னொன்று, பாங்கு சொல்லும் போது வீணான பேச்சுகள் எதுவும் பேசிக்கொண்டு இருக்கக்கூடாது. அப்படி பேசிக்கொண்டிருந்தால் சக்கராத்துடைய நேரத்தில் நாவிலே களிமா வராது. எனவே அப்படிப்பட்ட ஒரு ஆபத்திலிருந்து தவிர்த்து கொள்வதற்காகத்தான் பாங்கு இக்காமத்துக்கு முன்னால சலவாத்து வைக்கப்பட்டது. சலவாத்துக்கு சலவாத்து சொல்லுவதை கேட்டவுடன் பேச்சுகளை நிப்பாட்டிக் கொள்வார்கள், பாங்குக்கு பதில் சொல்வார்கள். எனவே இன்றைக்கு அதையெல்லாம் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. பிதுஅத்து, சிறுக்கு, வழிகேடுன்னு சொல்லி பல வழிகட்ட இயக்கங்கள் வந்து இல்லாமல் ஆக்கிட்டார்கள். அதனால தான் இன்றைக்கு ஊருக்குள்ள பல தரித்திரியங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலவாத்து சொல்லாமல் இருப்பது பல பள்ளிவாசல்ல அது இல்லை, இல்லாமல் ஆக்கிட்டாங்க, கூடாது என்று சொல்லி சொன்னாங்க. இந்த பிதுஅத் என்ற வார்த்தையை வந்து ஒரு மோசமான வார்த்தையாக பயன்படுத்தி அதை மக்கள் மத்தியில பயம் காட்டி விட்டாங்க. பிதுஅத்துன்னு சொன்னா என்னமோ ஒரு நரகத்துக்கு போற மாதிரி அப்படின்னு சொல்லி. பிதுஅத் என்ற வார்த்தைக்கு புதுமை, புதிதாக உருவானதுன்னு அர்த்தம். இதை பத்தி உங்களுக்கு தெளிவான விளக்கம் வேணும்னு சொன்னா என்னுடைய இந்த வேற வீடியோ இருக்குது. அதாவது இது வந்து ஷார்ட் வீடியோ, இதே யூடியூப்ல வி பெரிய வீடியோ இருக்குது. அந்த பயானை நீங்க தேடி பாருங்க. என்னுடைய பேரை அடித்தால் அதுல வரும் பிதுஅத்துன்னு சொன்னாங்க. அப்ப வாங்க இக்காமத்துக்கு முன்னால வந்து செலவாத்து சொல்றது அது கூடாதுன்னு சொல்லி மார்க்கத்துல எங்கேயுமே சொல்லப்படல, குர்ஆன் ஹதீஸ்ல எங்கேயுமே சொல்லல. அப்ப கூடுமன்றதுக்கு இருக்கான்னு சொன்னாக்க வந்து டைம் சொல்லி சொல்லப்படல. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பொதுவாகவே சொன்னான், நீங்க செலவாத்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எந்த நேரத்தை வேணுமானாலும் சொல்லிக்கலாம். நம்முடைய முன்னோர்கள் அவ்வாறு செஞ்சு தந்திருக்கிறாங்க. எனவே அதை பின்பற்றி நாமளும் செலவாத்து சொல்லக்கொள்ள வேண்டும். அதிகம் அதிகம் செலவாத்து சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆ பரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.